Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Tiruchendur Subramaniya Swami கோவில் மாசி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. எட்டாம் நாள் திருவிழாவில் சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். அது தொடர்பான காட்சிகளை முதலில் காணலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பவானி வழங்கிட கேட்கலாம். பவானி வணக்கம். அரோகரா கோஷம் விண்ணை புழக்க சுப்பிரமணிய சுவாமி கோவில் மாசி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வரக்கூடியதை காட்சியின் வாயிலாக பார்க்க முடிகிறது. தற்பொழுது நிலவும் சூழல் என்ன, பக்தர்களுடைய தரிசனத்திற்காக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் என்னென்ன, விரிவாக விவரிங்க.
கண்டிப்பாக, அதாவது முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்றாலும் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படக்கூடியது மாசி திருவிழா. இந்த மாசி திருவிழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாகவே தொடங்கியது. இந்த மாசி திருவிழா பனிரெண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய விழாவாகும். தினமும் காலை மாலை என இரு வேளைகளில் சுவாமியும் அம்பாளும் விதவிதமான வாகனங்களில் எழுந்தருளி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். விழாவின் எட்டாம் நாளான இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனமும் ஆறு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் என மற்ற கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதிகாலை ஐந்து மணி அளவில் சுவாமி சண்முகர் தையல் நாயகி வயகரா மண்டபப்படியிலிருந்து கிளம்பி வெண்பட்டுடுத்தி வெள்ளை மலர்கள் சூடி வெள்ளை சாத்தி கோலத்தில் பிரம்மாவின் அம்சமாக எட்டு வீதிகளிலும் வெள்ளி சப்பரத்தில் உலா வந்து காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமி சண்முகர் பச்சை சாத்தி மண்டபத்திற்கு வந்தடைந்தார். அங்கு சுவாமி சண்முகருக்கு பால், மஞ்சள், விபூதி, தேன் உள்ளிட்ட பொருட்கள் கொண்டு பல வகையான அபிஷேகங்கள் நடைபெற்று வருகின்றது. அதன் நேரடி காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த அபிஷேகத்தினை திரளான பக்தர்கள் கண்டு அரோகரா கோஷமிட்டும் முருகனின் புகழை பாடியும் பயபக்தியுடன் வணங்கியும் வந்தனர். சரியாக நண்பகல் பனிரெண்டு ஐந்து மணியளவில் சுவாமி சண்முகர் வள்ளி தெய்வானையுடன் பச்சை பட்டுடுத்தி மறிக்கொழுந்து திருநீற்று பச்சிலை போன்ற பச்சை வண்ண மலர்கள் கொண்ட அலங்காரம் செய்யப்பட்டு பச்சை சாத்தி கோலத்தில் காக்கும் கடவுளான திருமாலின் அம்சமாக தற்பொழுது எட்டு ரத வீதிகளையும் சுற்றி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். இந்த பச்சை சாத்தி கோலத்தில் பச்சை கடைசல் சப்பரத்தில் வலம் வரக்கூடிய முருகப்பெருமானை காண்பதற்காக எண்ணற்ற பக்தர்கள் பச்சை உடை அணிந்தபடி தேங்காய், பழம், பன்னீர் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு பச்சை கடைசல் சப்பரத்தில் வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானை கண்டால் செல்வ வளம் பெருகும் என்கிற ஐதீகத்தின்படி ஏராளமான பக்தர்கள் பன்னீர், தேங்காய், பழம் போன்றவற்றை கொண்டு தற்பொழுது சுவாமி தரிசனம் செய்து வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பவானி.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.